Poorvika appliances இப்போ பிரம்மாண்டமா OMR துரைப்பாக்கத்தில்.
நுரையீரல் சிகிச்சைக்கு தங்கத்திற்கு நிகர் தங்கமே. நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. இந்திய அளவில் புற்றுநோய் மருத்துவ சேவையில் முன்னோடியாக திகழும் தங்கம் மருத்துவமனை தமிழகத்தை தொடர்ந்து உத்தரப்பிரதேசம் கான்பூரில் மருத்துவ சேவை புரிந்து வருகிறது. நீங்கள் கவலையின்றி சுவாசிக்க robotic அறுவை சிகிச்சை போன்ற பல அதிநவீன தொழில்நுட்பங்களுடன் தங்கத்தின் அனுபவம் பெரும் பக்கபலமாய் இருக்கும். ஏனென்றால் உலகிலேயே முதன்மையான மருத்துவர்கள் தான் மருத்துவம் அளிக்கிறார்கள். தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
நீலகிரி மாவட்டத்தில் Repco home finance மூலமாக கட்டப்பட்டு வரும் கழிவறைகள் மகிழ்ச்சியில் பெற்றோர்கள். Repco home பினான்சின் தலைவர்கள் திரு சந்தானம் மற்றும் திரு தங்கராஜ் அவர்களின் முயற்சியால் நீலகிரி மாவட்டம் கூடலூர் வட்டத்தை சுற்றியுள்ள கிராம பகுதியான சுண்டி, ஓவேலி அரசு பள்ளிகளில் சுகாதாரமான கழிவறைகள் கட்டும் பணியானது தொடங்கி 80% பணிகள் நிறைவுற்று மாணவர்கள் பயன்பாட்டிற்கு வர உள்ளது. இதுகுறித்து அந்த பகுதியை சேர்ந்த பொறுப்பாளர்கள் மற்றும் பெற்றோர்கள் கூறியபோது,
1000 ரூபா பொருள் 100 ரூபாய், 100 ரூபா பொருள் 5 ரூபாய். ஆமாங்க, உங்கள் கிங் டிவி 200 கோடி பார்வையாளர்களை கடந்து பயணிப்பதால் யூடியூப் ஷாப்பிங் அனுபவத்தை கொடுத்திருக்கிறது. ஃப்ளிப்கார்ட் மிந்த்ராவில் 90% ஆஃபர், 70% ஆஃபர், 60% ஆஃபர்னு நம்ம கிங் டிவி வியூவர்ஸ்க்கு அள்ளி தராங்க. இதில் டேக் ப்ராடக்ட்டுங்கிற இடத்த கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்டை இன்றே ஆர்டர் செய்து இந்த சந்தோஷத்தை கொண்டாடுங்கள்.
நீலகிரி மாவட்டம் கூடலூர் தாலுக்கா ஓவாலி பஞ்சாயத்து பெரியசுண்டி கிராமத்துக்கு இந்த Repco Finance மூலமாக 9 லட்சம் சில்லறை இந்த பாத்ரூமுக்கு கொடுத்ததுக்கு ஐயா தங்கராசுக்கும் சந்தானத்துக்கும் முதல் கண்ட நன்றியை இந்த பெரியசுண்டி பொதுமக்கள் சார்பாக தெரிவிப்பதோடு, எங்களுக்கு 30 ஆண்டு காலமாக அந்த பகுதியில் பாத்ரூம் இல்லை. பொது வழியில் தான் எங்கள் குழந்தைகள் சென்றது. இருக்குது பாத்ரூமு, பழைய பாத்ரூமு, அது டேமேஜ், அதில் போக முடியாது. ஆனால் இப்போ இந்த புதிய பாத்ரூமு கட்டி கொடுத்ததுக்கு உதவியாக நின்று எங்களுக்கு உதவி செய்த கலை கணேஷ் அவர்களுக்கு நன்றியை தெரிவிப்பதோடு, கட்டடம் கட்டவே இல்லைன்னு சொல்லி கொஞ்சம் பேர் வாட்ஸ்அப்பில் மூலியமாக செய்தி அனுப்பியிருக்காங்க. அதை நான் இப்போ தான் பார்த்தேன். அதனால் இப்போ எனக்கு பின்னால் கட்டியிருக்கா கட்டலையாங்கிறது இந்த டிவி மூலியமாக அந்த வாட்ஸ்அப்பில் போட்டவங்க பார்ப்பாங்க. ஏன்னு கேட்டால் 30 வருஷமாக அவங்க எதுவுமே செய்யலை. இப்போ வந்திருக்கவங்க புதுசாக பதவியேற்றிருக்கவங்க எங்களுக்கு நிறைய திட்டங்களை செஞ்சு கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு நாங்கள் நன்றியை சொல்கிறதா என்ன சொல்கிறது? கட்டவே இல்லைன்னு சொல்லி இந்த வாட்ஸ்அப்பில் விடுறாங்களே, அவங்களுக்கு இது பார்த்து எந்த ஊரில் தான் இருக்காங்க, வந்து பார்க்கலாமே. என்ன காரணம்? 30 வருஷமாக அங்கே செய்யலை, இவங்க செஞ்சிட்டாங்க. அதோடய அவங்களுக்கு போகிற பதவி சண்டையா என்னன்னு எங்களுக்கு தெரியவில்லை. யாரும் இந்த செய்தியை பார்த்து வாட்ஸ்அப்பில் பார்த்து பொய்யான செய்தி யாரும் நம்ப வேண்டாம். இப்போ நாங்கள் போடுறது தான் உண்மையான செய்தி. கட்டியிருக்கோம், எல்லா பக்கம் போய் பார்த்துருக்காங்க, எடுத்திருக்காங்க. நீங்கள் மக்களை யாரும் இந்த வாட்ஸ்அப்பில் பார்த்து பார்த்து திருப்பி நீங்கள் வாட்ஸ்அப்பில் போட்டு காட்டுங்க.
வணக்கம்.
நான் வந்து நீலகிரி மாவட்டம் கூடலூர் வட்டம் ஓவேலி ஆரோட்டுப்பறை எஸ்எம்சி மெம்பர் அன்னைக்கிளி நான் பேசுகிறேன். அதாவது எங்கள் ஊர் வந்து ரொம்ப வந்து வனத்துறை ஒட்டின பகுதியினால் இருக்கும்போது எங்களுக்கு வந்து எந்த ஒரு கழிப்பிடமும் எந்த ஒரு வசதியும் இல்லாமல் இருக்குது. அதனால எங்களுக்கு Repco மூலியமாக எங்களுக்கு ஒரு பாத்ரூம் வசதி செஞ்சு கொடுத்துருக்காங்க. அது வந்து எந்த ஒரு குறையும் இல்லாமல் நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு. பழைய பாத்ரூம் வசதி எங்களுக்கு ரொம்ப மோசமாக இருக்குது சார். அதனால எங்களுக்கு பசங்க வந்து வெளியிலையும் மரத்துக்கடியிலும் அடுத்த வீட்டுக்கும் ஓடுறாங்க. அதனால் புது கழிப்பிடம் நீங்கள் கட்டுறீங்க, அதை எங்களுக்கு பயன்பாட்டுக்கு கூடிய சீக்கிரத்தில் கொண்டு வரணுங்க சார். அதனால் நான் கேட்டுக்கிறேங்க சார். வாட்ஸ்அப் குரூப்பில் தேவையில்லாத ஒரு மெசேஜ் போடுறாங்க, அந்த பாத்ரூமுக்கு கட்டினது சரியில்லை அதோட இதுன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் பொய்யுங்க சார். எந்தெந்த குரூப்பில் போட்டாலும் அதுக்கு வந்து நான் அதை வந்து ரெப்கோக்காரவங்கள யாருமே பொறுப்பு இல்லைங்க சார். எதுவும் தினம் நான் வந்து பார்த்துட்ருக்கேன், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை சார். கிராம மக்கள் எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணுறது இல்லைங்க சார். குரூப்பில் போடுறது வந்து யாரும் எந்த ஒரு இது பிரச்சனைக்கு எதுவும் ஆளாகிறது இல்லைங்க சார்.
நீலகிரி மாவட்டம் கூடலூர் தாலுக்கா ஓவேலி பேரூராட்சிக்கு உட்பட்ட சூண்டி மரப்பாலம் பகுதியில் Repco home Finance மூலியமாக கழிவறை கூடம் புதிதாக கட்டித்தரப்பட்டு உள்ளது. இது முழுக்க ஏற்பாடு Repco home ஃபினான்ஸின் தலைவர் ஐயா தங்கராஜ் அவர்களும் சந்தானம் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகுதான் பல தரப்பட்ட வசதிகள் இந்த தாயகம் திரும்பிய தமிழ் மக்களுக்கு கிடைக்கிது. இந்த ஏரியாவில் தாயகம் திரும்பிய தமிழ் மக்கள் ஒரு 500 குடும்பம் வசிச்சுட்டு வராங்க. இப்போ தான் இந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு 3 ஆண்டுகளுக்காகத்தான் Repco Finance மூலியமாக நிறைய தாயகம் திரும்பிய மக்களுக்கு உதவிகளை செஞ்சுட்டு வராங்க. குறிப்பாக இங்கே கூடலூரில் மேலவை பிரதிநிதியாக வழக்கறிஞர் அண்ணன் கணேசன் அவர்களும் கலை அவர்களும் பொறுப்பேற்ற பிறகு தான் தாயகம் திரும்பிய மக்களுக்கு இல்லம் தேடி வந்து ஒவ்வொரு குறையும் கேட்டு நிறையா செஞ்சுட்டு வராங்க. இப்போது இங்கே சூண்டி மரப்பாலம் பகுதியில் ஏற்கனவே பாத்ரூம் வசதி இல்லாமல் இருக்க அந்த பழைய பாத்ரூமை பாருங்கள். Repco home Finance மூலியமாக இப்போ ஒரு புதிய கழிவறை கட்டிட்டு வராங்க. இன்னமும் இங்கே தாயம் திரும்பிய தமிழ் மக்களுக்கு Repco home Finance மூலியமாக நிறைய வசதிகளை செஞ்சுட்டு வரணும்னு ஐயா தங்கராஜ் அவர்களுக்கும் சந்தன் அவர்களுக்கும் ஊர் பொதுமக்கள் சார்பில் நான் ஒரு கோரிக்கையை வைக்கிறேன்.
நுரையீரல் சிகிச்சைக்கு தங்கத்திற்கு நிகர் தங்கமே. நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. இந்திய அளவில் புற்றுநோய் மருத்துவ சேவையில் முன்னோடியாக திகழும் தங்கம் மருத்துவமனை தமிழகத்தை தொடர்ந்து உத்தரப்பிரதேசம் கான்பூரில் மருத்துவ சேவை புரிந்து வருகிறது. நீங்கள் கவலையின்றி சுவாசிக்க ரோபோட்டிக் அறுவை சிகிச்சை போன்ற பல அதிநவீன தொழில்நுட்பங்களுடன் தங்கத்தின் அனுபவம் பெரும் பக்கபலமாய் இருக்கும். ஏனென்றால் உலகிலேயே முதன்மையான மருத்துவர்கள் தான் மருத்துவம் அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்,
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
பூர்விகா அப்ளையன்சஸ் இப்போ பிரம்மாண்டமா OMR துரைப்பாக்கத்தில்.